Praise the Lord. என்னோடய ஹஸ்பண்டை குறித்து ஒரு டெஸ்டிமனியும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். ஏப்ரல் மாதம் என் கணவர் வந்து சிங்கப்பூர் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தார். அந்த வேலைக்கு வந்து பெர்மிட்லாம் போட்டாங்க. ஆனால் மெடிக்கலுக்கு அனுப்பும் போது மெடிக்கலில் வந்து எக்ஸ்ரே எடுப்பாங்க. அந்த எக்ஸ்ரேயில் வந்து அவரோட லங்ஸில் 0.03 mm அளவுக்கு வந்து ஒரு டாட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி 2 வாட்டி எக்ஸ்ரே எடுத்தோம். 2 எக்ஸ்ரேலும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஹெச்ஆர் வந்து ஹஸ்பண்ட் அலர்ட் பண்ணது என்னதுன்னா, நீங்கள் வந்து மலேசியாலேயோ இல்லை சிங்கப்பூர்லேயோ வந்து கிளினிக்கில் போய்ட்டு இது என்னன்னு பார்த்துட்டு எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்க்கு போயிருந்தோம். ஸ்பெஷலிஸ்ட் போனோன்னே அவங்க சொன்னாங்க, இதை செக் பண்ணணுன்னா வந்து சிடி ஸ்கேன் பண்ணணும். ஏன்னா ஒன்று வந்து டிபியாக இருக்கலாம், இல்லை லங்ஸ் கேன்சராக இருக்கலாம் அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னாங்க. இதோட காஸ்ட் வந்து 8000 வெள்ளிக்கிட்ட அது அபஃபும் வரும்னு சொன்னாங்க. அப்போ இவர் வேலை இல்லாத பட்சத்தில் சிஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வச்சோம். அது மணிக்கே வந்து என் ஹஸ்பண்டோட வேலையை குறித்து நான் வந்து சிஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வச்சுருந்தேன். அப்போ ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வச்சோன்னே சிஸ்டர் சொன்னாங்க, நான் ப்ரே பண்ணிவிட்டு சொல்கிறேன், தொடர்ந்து வீடியோ பாருங்கம்மா, தம்பியை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், பாலிகிளினிக் இருக்கிற ஒரு பாலிகிளினிக்கில் போயிட்டு மொதல் எக்ஸ்ரே எடுத்தோம். நாங்கள் போனது ஃப்ரைடேனால எக்ஸ்ரே ஃபிலிம் கிடச்சிருச்சு. ஆனால் வந்து ரிப்போர்ட் எங்களுக்கு வந்து டியூஸ்டே தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்போ அதுக்குள்ளே சிஸ்டரும் கால் பண்ணி எங்களை கூப்பிட்டுட்டாங்க ப்ரேயருக்கு, நீங்கள் வாங்க தம்பிக்கு ப்ரேயர் பண்ணி ஆகணும்னு. ப்ரேயர்லாம் நாங்கள் முடித்தோம். ப்ரேயர் போயிட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு சிஸ்டர் வந்து குடிக்கிறதுக்கு ஜப தண்ணீர் கொடுத்தாங்க. இப்போ சிஸ்டர் சொன்னாங்க, இன்னும் ஆண்டவர் உங்களுக்கு வந்து 4 வேளை உங்களுக்கு காத்திருக்கியே, ஏதோ ஒன்று பெட்டரான வேலை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாருன்னு அப்பயே சொன்னாங்க சிஸ்டரு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் எங்களுக்கு அந்த பாலிகிளினிக்லேருந்து கால் பண்ணாங்க, ரிப்போர்ட் வந்துருச்சு, நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலான்னு. அப்போ நாங்கள் போனோம். அங்குள்ள டாக்டர் வந்து அந்த ரிப்போர்ட் பார்த்துட்டு சொன்னாங்க, இல்லை உங்கள் லங்ஸில் ஒன்றுமே இல்லை, ஆல் கிளியராக இருக்குது, நீங்கள் தாராளமாக சிங்கப்பூர் வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர் ப்ரேயர் பண்ணி சொன்ன மாதிரியே இவர் அப்ளை பண்ண வேலையோட இன்னொரு வேலை வந்து இவருக்கு ஆஃபர் கிடச்சிச்சு. அந்த வேலை வந்து இவரை மட்டும்தான் எடுத்தாங்க. இப்போ ஒரு 3 months ஆயிடுச்சு, கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க அந்த வேலை இடத்துல. அவர் தொடர்ந்து அந்த கம்பெனியில் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வேலையில் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஆண்டவர் வந்து எங்கள் பண கஷ்ட நேரத்தில் வியாதியாக இருக்கும்போது, ஏன்னா ஹஸ்பண்ட் மட்டும்தான் வீட்டில் வேலை செய்கிறாரு, எங்களோட ப்ரேயர் ரிக்வெஸ்ட் ஏற்றுக்கிட்ட சிஸ்டருக்கும் ரொம்ப thank you. எங்களுக்காக உபவாசம் எடுத்து ப்ரேயர் பண்ணி எவ்வளோ சீக்கிரம் வர வைக்க முடியுமோ வர வச்சு ப்ரேயர் பண்ணி ஜப தண்ணியை கொடுத்து எங்களுக்கு ஆறுதலான வார்த்தைங்களை கொடுத்து எங்களுக்காக உதவி செஞ்ச சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஆண்டவருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அவர் மனம் இறங்கி எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு வாழ்க்கையில். இல்லைன்னா ஆண்டவரும் எங்களுக்கு உதவி செய்யலைன்னா எங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறி இருக்கும். இந்த வேலையில் நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஆண்டவர் ரொம்ப நல்லவர். ஏன்னா அவர் மனசு வச்சாதான் எல்லாமே மாறும். ஏன்னா 2 வாட்டியும் சிங்கப்பூர் கிளினிக்கில் சொன்னது, இங்கே மலேசியா கிளினிக்கில் ஒரு பாலிகிளினிக் எக்ஸ்ரேல அது இல்லாமல் போய் திரும்பவும் அவருக்கு புது வேலையை கொடுத்து அந்த புது வேலையில் திரும்பவும் மெடிக்கலுக்கு அனுப்பி அந்த மெடிக்கலில் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த எக்ஸ்ரேல ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும் போது இது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம், எவ்வளோ அற்புதமான விஷயம். இது ஆண்டவர்னால் மட்டும்தான் செய்ய முடியும். இந்த வகையில் சிஸ்டருக்கும் ஆண்டவருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.